திருச்சி சௌராஷ்டிரா சபா சார்பில் இலவச கண் பரிசோதனை முகாம் பொதுமக்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். திருச்சி சௌராஷ்டிரா சபா திப்பு ஆர் கண்ணன் அறக்கட்டளை, நாம் இணைவோம் சேவை அமைப்பு மற்றும் தனியார் கண் மருத்துவமனை சார்பில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் திருச்சி பெரிய சௌராஷ்டிரா தெரு மாதர் சங்கத்தில் இன்று நடைபெற்றது. சபை தலைவர் ஜனார்த்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் பொருளாளர் வீரேந்திரன், செயலாளர் LIC Shankar, நிர்வாகிகள் ஜெயபிரகாஷ், PK Saravanan, KIT Saravanan, Kumar, Jai Ganesh, Vasanthi, Megala, Devi, Uma, Maheswari மற்றும் அமைப்பின் சார்பில் நாகராஜன், குப்புசாமி, கோபிநாத் மற்றும் ஜெயக்குமார், சந்திரா, யுவஸ்ரீ உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த மருத்துவ முகாமில் உயர்தர லேசர் கண்புரை அறுவை சிகிச்சை குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் கண் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுக்கும் இலவசமாக கண் பரிசோதனை செய்யப்பட்டது. இம்முகாமில் சிறியவர்கள், பெரியவர்கள் என 150க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு கண் பரிசோதனை முகாம் செய்து கொண்டனர்.